மாட்டுக்கு தீனி வைக்க ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி என்னன்னு தெரியலைங்க, காலையிலே மோடம் போட்டுட்ருக்கு, மழை பெய்யுமா என்னன்னு தெரியலைங்க. சரி நேரமாக மாடெலாம் தீனி வச்சு உள்ளே பிடிச்சி கட்டிடலான்னு சொல்லிட்டு மாட்டுக்கு தீனி வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எப்பவுமே மாட்டுக்கு வந்து தீனி ஊற வச்சு தாங்க போட்டுட்டு இருப்போமே. இந்த டைமில் வந்து மறந்து போயிட்டாங்க. சரி கொஞ்ச நேரம் தாளியில் கொட்டி விட்டுருவோம், ஊறிக்கும் அப்புறம் பிடிச்சி கட்டலான்ட்டு கொஞ்ச நேரம் தாளியில் கொட்டி விட்டுட்டாங்க. அப்புறம் ஊறின பிறகு மாடு பிடிச்சி கட்டிகிட்டே இருந்தாங்க. மோடம் போட்டதுனால என்னமோ தெரியல, கண்ணூட்டிக்கு வந்து தண்ணி குடிக்கவே இல்லைங்க. காலையில் தண்ணி ஊற்றி விட்டுட்டாங்க, வேணுங்கிறப்ப குடிச்சுக்கோங்க. அப்புறம் பில்லு அள்ளி போட்டுட்டு காட்டுக்கு போகிற வேலை இருந்ததுங்க. அம்மா வேற காட்டிலேருந்து கூப்பிட்டுட்டே இருந்தாங்க, பில்லு அள்ளிட்டு வரணும், சீக்கிரம் வண்டி எடுத்துகிட்டு கொஞ்சம் சீக்கிரமாக வான்னு சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நானும் வண்டி எடுத்துகிட்டு காட்டுக்கு கிளம்பிட்டாங்க. ஆளை வச்சு பிடுங்கிடலாம்னு சொல்லி சொன்னதுக்கு இல்லை, அது ஆல்ரெடி அதிகமாக செலவாயிடுச்சு, இதெல்லாம் ஆள் வச்சு பிடுங்க வேணாம், மாட்டுக்கு வந்து பிடுங்கி போடலாம்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க அம்மா. சரிம்மா என்னமோ பண்ணுங்கன்னு சொல்லி விட்டுட்டாங்க. நானும் எங்கள் அம்மாவும் பாட்டி சேர்ந்துக்கிட்டு கிட்டத்தட்ட மூணு நாளாக பில்லு பிடுங்கிட்டு இருக்காங்க. ஒரு மூணு சரவு காலி பண்ணிட்டாங்க, இன்னும் ஒரு சரவு தான் இருக்குது. மாட்டுக்கு ஆல்ரெடி பில்லு இல்லாமல் இருக்குது. இந்த பில்லையும் நம்ம மருந்து அடிச்சுட்டு விட்டால் மாட்டுக்கு பில்லு இல்லாமல் போயிடும், பிடுங்கி போட்டால் மாட்டுக்காவது ஆகணும்.